வணக்கம் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழுவும் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களை கையாள்வதற்கென்று மத்திய செயற்குழுவினாலே நியமிக்கப்பட்ட ஏழு பேர் கொண்ட குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறோம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடந்த பிறகு கட்சியினுடைய மேலிடத்தில் கூட்டங்கள் இன்னமும் ஒன்றும் சரியாக இல்லை ஆகையினால் மத்திய செயற்குழு கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கு முன்னதாக உடனடியாக கையாளப்பட வேண்டிய சில விஷயங்கள் சம்பந்தமாக குறைந்தது எங்களுடைய இந்த உயர்மட்ட குழு அதாவது அரசியல் குழு சந்திக்க என்று தீர்மானித்திருந்தோம் தலைவருடைய அறிவுரையின் பேரில் அதோடு நாங்கள் இந்த அரசியல் குழு அரசியல் தீர்வு சம்பந்தமான குழு மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் முக்கிய இடம் வகிக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் கட்சி நிலைப்பாடுகள் சம்பந்தமான விடயங்கள் எடுக்கப்படுது தான் இந்த இதொரு ஒரு அங்கமான ஒரு கூட்டம் அல்ல இந்த மூன்று தரப்பையும் ஒன்றாக சேர்ந் சேர்த்து நடத்தப்பட்ட கூட்டம் இதில் நாங்கள் பிரதானமாக கவனம் செலுத்தினது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை பற்றி எங்களுடைய கட்சி ஐம்பத்தி எட்டு உள்ளாட்சி சபைகளில் போட்டியிட்டது வடக்கு கிழக்கிலையும் அதில் பத்து பன்னெண்டு சபைகளில் தமிழ் மக்களே பெரும்பான்மையாக இல்லை அந்தந்த சபைகளில் நாங்கள் எங்களுக்கு ஒருவர் இருவர் மூவர் என்று பிரதித்துவத்துக்காக போட்டியிடும் சபைகள் ஆகவே ஒரு நாற்பத்தஞ்சு சபைகள் போல தான் தமிழ் மக்களே பெரும்பான்மையாக வாழுகிற சபைகள் அதில் முப்பத்தி நாலு சபைகளில் நாங்கள் நிர்வாகங்களை அமைத்திருக்கிறோம் இலங்கையிலேயே இரண்டாவது இடத்தை அதாவது உள்ளூராட்சி மன்றங்கள் நிர்வாகங்களை அமைத்த கட்சிகள் என்ற வீதியிலே அரசாங்க கட்சிக்கு அடுத்ததாக இரண்டாவது அதிகூடிய எண்ணிக்கையான சபைகளில் நிர்வாகத்தை அமைச்ச கட்சியாக இலங்கை தமிழரசுக் கட்சி இருக்குது அதோடு கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயற்பட்டு போட்டியிட்டு பெற்ற ஆசனங்களை விட இலங்கை தமிழரசுக் கட்சி கூடுதலான உறுப்பினர்களை வென்றிருக்கிறோம் சபை நிர்வாகங்களையும் தமிழரசுக் கட்சிக்கு மிகவும் கூடுதலானதாக கிடைத்திருக்கிறது ஓரிரு இடங்களில் சில சில பின்னடைவுகள் இருந்திருக்கு விசேஷமாக மன்னார் மாவட்டத்தில் எந்த சபையிலையும் நாங்கள் நிர்வாகம் அமைக்கவில்லை இங்கே யாழ்ப்பாணத்தில் வலி கிழக்கில் நாங்கள் அமைத்திருக்க வேண்டும் அது இரகசிய ஒன்று கொண்டு வரப்பட்டது காரணத்தினால் மட்டும் நாங்கள் நிர்வாகத்தை அமைக்க முடியாமல் கைநழுவி போயிருக்கிறது அப்படி ஒரு சதித்திட்டங்கள் சில சில இடங்களில் நடந்ததினால் இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆரம்பத்திலே நான் சொன்னதை போல் நாற்பது சபைகளில் நாங்கள் இலகுவாக நிர்வாகங்களை அமைத்திருக்க வேண்டும் ஆனால் அது அது நடந்தது நடந்திருக்கிறது எங்களுடைய கையில் கட்சியினுடைய கையில் பாரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த சபைகள் நிர்வாகங்கள் சம்பந்தமான பொறுப்பு ஆகவே எங்களுடைய தவிசாளர்கள் தவிசாளர்கள் என்பதற்கும் மேலதிகமாக உள்ளாட்சி சபை உறுப்பினர்கள் எங்களுடைய ஒவ்வொரு வட்டாரங்களில் போட்டியிட்டவர்கள் அதில் வெற்றி பெறாமல் இருந்தாலும் கூட போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரையும் நாங்கள் ஒன்று சேர்த்து சில தெளிவூட்டல்கள் அவர்களுடைய செயன்முறைக்கான வழிகாட்டல்கள் நடத்துவதென்று தீர்மானிக்கிறோம் அது வருகிற மாதங்களிலே நாங்கள் அதற்கான மாவட்ட ரீதியிலே அல்லது பிரதேச ரீதியிலே அதனை செய்வோம் மக்களுக்கு சரியான விதத்திலே சேவைகளை வழங்குவதற்கென்று போட்டியிட்டு அந்த நிர்வாகங்களை கையில் எடுத்திருக்கிற நாங்கள் அந்த சேவைகளை சரியான முறையிலே வழங்குவதற்கான சேர்த்திட்டங்களை கட்சியாகவும் நாங்கள் செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம் அதை குறித்து நீண்ட நேரம் பல ஆக்கப்பூர்வமான யோசனைகள் கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன அவற்றை நாங்கள் அமல்படுத்துவோம் அடுத்ததாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடினோம் இந்த அரசாங்கம் பதவிக்கு வருகிற போது அரசியல் தீர்வொன்று புதிய அரசியல் முன்வைப்போம் என்ற வாக்குறுதியோடு வந்திருக்கிறார்கள் அதை பற்றி இப்போது எந்த கதையும் கிடையாது சென்ற வாரம் மட்டும் பிரதம மந்திரி அதை பற்றி ஏதோ சொல்லியிருக்கிறார் ஆகவே இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே நாங்கள் அழுத்தம் திருத்தமாக இருப்போம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை முற்றாக நீக்கிறது சம்பந்தமாகவும் எங்களுடைய கவனத்தை செலுத்துவோம் என்றால் இதுவும் ஜேவிபியினர் எங்களோடு சேர்ந்து இது சம்பந்தமாக கடந்த காலங்களில் இயங்கியிருக்கிறார்கள் மாற்றீடாக வேறொரு சட்டத்தை வெவ்வேறு அரசாங்கங்கள் கொண்டு வந்த போது இதுக்கு மாற்றீடு தேவையில்லை இது முட்டாக நீக்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய நிலைப்பாட்டோடு அவர்கள் இன்னமும் தீவிரமாக இருந்தவர்கள் மாட்டு சட்டமூலங்கள் வருகிற போது எங்களுடைய நிலைப்பாடு அதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த கலந்துரையாடலுக்கு சென்றோம் என்றால் அதில் இருக்கிற வீரியத்தை குறைக்க வேண்டும் சில கோரத்தன்மைகளை இல்லாமல் பண்ண வேண்டும் என்பதற்காக சென்றாலும் ஜேபிபியினர் அந்த கலந்துரையாடலுக்கு கூட வருவதில்லை ஏனென்றால் மாற்றீடாக ஒரு சட்டமும் வரக்கூடாது அவர்களுடைய இல்லைப்பாடு ஆனால் இன்றைக்கு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கும்போது இன்னொரு மாற்றீடாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவதை பற்றி பேசுகிறார்கள் ஆகவே இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் மாற்றீடாக ஒரு சட்டமும் தேவையில்லை நாட்டிலே அப்படியாக ஏதாவது ஒரு அவசர காலநிலை ஏற்பட்டால் அவசர காலம் பிரகடனப்படுத்தலாம் அவசர கால பிரகரனத்தின் கீழே சட்டமியற்ற மாற்றல் ஜனாதிபதியுடைய கையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகையினாலே ஏதோ ஒன்று நடந்துவிடும் என்பதற்காக நிரந்தரமாக ஒரு பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நாட்டுக்கு தேவை இல்லை அது எங்களுடைய நிலைப்பாடு மட்டுமல்ல அது ஜேவிபி கட்சியுடைய நிலைப்பாடும் கூட ஆகவே அதற்கு உண்மையாக அவர்கள் செயற்பட வேண்டும் முற்று முழுதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்பட வேண்டும் அரசியலமைப்பு சம்பந்தமான விடயங்கள் எங்களுடைய நிலைப்பாடு எல்லாருக்கும் தெரியும் அரசாங்கத்துக்கும் தெரியும் அரசாங்கம் தான் முன்வைக்கிறதாக சொல்லியிருக்கிற தீர்வை உடனடியாக முன்வைக்க வேண்டும் ஒரு வருஷமாகிறது உடனடியாக முன்வைக்க வேண்டும் புதிய அரசியலமைப்பு வருகிற வரைக்கும் மாகாண சபைகள் இருக்கிறபடியே இயங்குவதற்கு நாங்கள் எது செய்வோம் என்று இந்த வாசற்படியில் வச்சுத்தான் ஜனாதிபதி அன்பகுமார சநாயக்க எங்களது கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு ஊடகங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தவர் அது அவருடைய விஞ்ஞானத்திலையும் இருக்கிறது ஆகவே ப பதவிக்கு வந்து எத்தனையோ மாதங்கள் ஆகிவிட்டது மாகாண சபையை நடத்துவதற்கு மிகவும் விலகுவான ஒரு சட்ட திருத்தம் மட்டும்தான் தேவை அதை அவர்கள் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று பல தடவைகளிலே வாக்குறுதி கொடுத்து கொண்டு வராத காரணத்தினாலே எங்களுடைய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு இரா சாணக்கியன் அவர்கள் ஒரு தனிநபர் சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் முதலாவது வாசிப்பு நிறைவடைந்திருக்கிறது அதனை துரிதமாக காலத்தை இழுத்தடிக்காமல் இரண்டாவது வாசிப்புக்கு ஆறு மாத கால அவகாசம் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆறு மாத கால அவசாதம் தேவையில்லை ஏன்னால் நான் இந்த சட்டமூலத்தை சென்ற தடவை கொண்டு வந்தபோது ஜேபிபியும் என்னோடு சேர்ந்து அதை ஆதரித்தவர்கள் ஆகையினாலே அதே சட்டம் மூலம்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அவர்கள் ஆதரித்த சட்டம் மூலம் ஆகவே அது உடனடியாக அமைச்சருடைய அறிக்கையை கொடுத்து அதை நிறைவேற்ற வேண்டும் அதற்குள்ளே வேறு வேறு விடயங்களை புகுத்தி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இன்னும் தாமதப்படுத்துவதற்கான ஒரு செயல்முறையில் அரசாங்கம் இறங்கக்கூடாது அதற்கான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்திருப்போம் எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது அமுலில் இருக்கிற இலங்கை சம்பந்தமான இலங்கையிலே பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் சம்பந்தமான தீர்மானம் இதுடைய காலம் நிறைவடைகிறது அது நிறைவடைகிற போது அது நீடிக்கப்பட வேண்டும் நீடிக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிற போது பலர் முன்னைய காலத்தில் சொல்லுவார்கள் அரசாங்கத்துக்கு காலவாசம் கொடுக்குறார் காலவாசம் கொடுக்குறாரு இது காலவாசம் கொடுக்குறேன் இல்லை இன்னொரு தீர்மானம் இல்லாவிட்டால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையுடைய மேற்பார்வை இல்லாமல் போய்விடும் ஆகவே சர்வதேச மேற்பார்வையை தொடர்ந்து தக்க இருந்தால் இன்னொரு தீர்மானம் அந்த சபையினாலே நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் மனித உரிமை உயர் சாணிகளுடைய அலுவலகம் அந்த மேற்பார்வையை மேற்கொள்ளலாம் ஆகவே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படியான ஒரு தீர்மானத்தை புதிதாக கொண்டு வருவதாக பிரித்தானியா வாக்குறுதி கொடுத்திருக்கிறது எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் நான் அண்மையிலே தனிப்பட்ட விஜயத்தில் லண்டனில் இருந்தபோது பிரித்தானிய ஒளிவார அமைச்சு அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறேன் அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள் அந்த தீர்மானத்திலே ஜனாதிபதி தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக பல விடயங்கள் செய்யப்படாமலே இருக்கிறது அது செய்யப்பட வேண்டும் இந்த தீர்மானங்களிலே மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த தீர்மானங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது அது கழுத்தை கொடுக்க வேண்டும் அப்படியாக பல விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இதில் இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற விடயம் செம்மணி விவகாரம் உயர்ஸ்தானிகரே வந்து நேரடியாக பார்த்து சென்றிருக்கிறார் செம்மணியிலேருந்து வெளிவருகிற விடயம் வந்து நானும் தலைவரும் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறோம் அதிலே இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் வெளிவருகிறது என்பதை நாங்கள் இதிலே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம் அதை பகுப்பாய்வு செய்கிற போது இந்த நாட்டிலே அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் ஆகவே இந்த வேளையிலே இருந்தே சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த மேற்பார்வையாளர்கள் வரவழைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம் ஏனென்றால் பிறகு அதை போது பகுப்பாய்வுக்கு கொண்டு போகிற போது இந்த சாம்பிள் எப்படியாக எடுக்கப்பட்டது எப்படியாக பாதுகாக்கப்பட்டது எப்படியாக ஒருவர் கையில் மீனொரு வகைக்கு போனது செயின் ஆஃப் கஸ்டடி என்று சொல்வார்கள் அதெல்லாம் நிறைவாக சரியாக செய்யப்பட்டிருக்க வேண்டும் ஆகவே சர்வதேச வேட்பாளர் இப்பொழுது இருந்தே அந்த ஈடுபாடு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி ஏற்கனவே ஜனாதிபதிக்கு அதை வலியுறுத்தி இருக்கிறோம் அந்த கடிதத்தினுடைய பிரதி பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்சாணிகர் அலுவலகத்துக்கும் உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் ஆகவே அது உடனடியாக செய்யப்பட வேண்டும் இந்த தீர்மானம் வருகிற போது அது சம்பந்தமாக உறுப்பு நாடுகளுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள் சில சிறும்களும் அதே சேர்ந்திருந்தார்கள் நாங்கள் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை அதற்கான காரணங்களை ஏற்கனவே தலைவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார் அவர்கள் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை தயாரித்திருக்கிறார்கள் தயாரித்த கடிதத்தை தலைவருக்கும் எனக்கு அனுப்பி வைத்தார்கள் தலைவர் தலைவரர்களுக்கு சொன்னார் அது நாங்கள் கூடி பேசி ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்ன பிறகும் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அதனை தனித்தனியாக அனுப்பி அவர்களுடைய கையொப்பத்தையும் கேட்டிருக்கிறார்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அது கட்சி தீர்மானமாகத்தான் நாங்கள் செயற்படுவோம் நாங்கள் தனியாக கையெழுப்பம் வைக்க மாட்டோம் என்று அவர்களுக்கு அறிவித்திருப்பார்கள் ஆகினாலே இன்றைக்கு நாங்கள் வேறு முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக கூடியிருந்தாலும் கூட இந்த விடயமும் ஒன்று இருந்த அடிப்படையினாலே அதை பற்றி நாங்கள் இறுதியிலே நாங்கள் பேசியிருக்கிறோம் எங்களுடைய நிலைப்பாடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே என்ன செய்யப்பட வேண்டும் தமிழ் மக்கள் சார்பாக எப்படியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக நாங்கள் பலதரப்பட்ட எங்களுடைய பிரதித்துவத்தை சொல்லியிருக்கிறோம் அண்மையிலே உயர்சாணிகள் வருவதற்கு வருகிற போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நானும் திரு ராஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இறுதி செய்த ஒரு ஆவணம் அது திரு சம்பந்தன் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்கள் கையொப்பப்பட்டது அதனை திரும்பவும் கையெழுத்திருக்கிறார் தலைவர் அதுக்கு ஒரு கவரிங் லெட்டரோடு அதை கையெழுத்திருக்கிறார் அதாவது எங்களுடைய நிலைப்பாடு அது அவர்களும் நாங்களும் சேர்ந்து எடுத்த ஒரு நிலைப்பாடு அதில் மாற்றமில்லை ஆகவே இந்த தருணத்தில் என்ன விதமான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும் அதை எப்படியாக சொல்ல வேண்டும் என்பது குறித்து நாங்கள் ஒரு கருத்து பரிமாற்றம் செய்திருக்கிறோம் அதன் அடிப்படையில் அவர்கள் தாங்களாக தயாரித்து விட்டு எங்களுடைய மேசையிலே வைத்து கையொப்பம் கேட்குற கடிதத்தில் நாங்கள் இப்போ கையொப்பம் விடவில்லை நாங்கள் அதைவிட தீர்க்கமாக பல விடயங்களை ஆராய்ந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விதத்திலே சொல்ல வேண்டிய முறையிலே தமிழ் மக்களை பிரதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே உகந்த தருணத்திலே சரியான நேரத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவோம் அது கடிதம் மூலமாகவோ அல்லது வேறு விதமாகவோ அதனை நாங்கள் செய்வோம் ஆனால் தற்போதைக்கு அவர்களாக தாங்களாக தயாரித்து விட்டு நீங்களும் கையொப்ப முடியுங்கள்னு சொல்லி எங்களிடத்தில் நீட்டுகிற கடிதத்தில் நாங்கள் கையப்ப முடிவதில்லை என்ற தீர்மானத்தையும் எடுத்திருக்கிறோம் அதைவிட தொடர்ச்சியாக எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டங்கள் மற்றது ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் சீர் செய்ய வேண்டிய விடயங்கள் சில இருக்கின்றன அவற்றை குறித்து அடுத்தடுத்த வாரங்களிலே மாதங்களிலே நாங்கள் செய ஒன்றை நட அமுல்படுத்துவோம் என்றும் தான் இன்றைக்கு எங்களுடைய கூட்டத்திலே கலந்து ஆலோசிக்கப்பட்ட விடையாங்க அனைவருக்கும் எதிராக உல்காட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அவர்களிடத்தில் விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது சிலரை இடைநிறுத்தி உறுப்புரிமையிலேருந்து இடைநிறுத்தி விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது சிலருடைய விளக்க கடிதங்கள் வந்திருக்குது சிலர் இன்னும் விளக்கங்கள் அனுப்பவில்லை அதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து மத்திய சேட் குழுவில் நாங்கள் அதுக்கான அடுத்த நடவடிக்கை எடுப்போம் உறுப்பினர் நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கிற வழிவழக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறவர்களுக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் பதில் சொல்லுவோம்

இதால் பாதிக்கப்படுகிறது எல்லா மக்களும் தான் எங்களுடைய மக்களும் தான் ஆகையினால் அதை நாங்கள் வைக்கிறோம் செம்மணி மனித புதைக்குடி அகழ்வில் வந்து அதை வந்து ஸ்கேன் செய்வதற்கு வந்து பாதுகாப்பு அமைச்சு வந்து ஒரு கருவிக்கான அது இதை வந்து மறுக்கிறதாகவும் இல்லை அது அனுமதி கொடுத்தாச்சு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அது நாளைக்கு நாளைக்கு அல்லது நாலன்றைக்கு திங்கக்கிழமை அதனை செய்வார்கள் பல்கலைக்கழகம் ஊடாகத்தான் அந்த கருவி வந்து புறப்பட்டு யார் மூலமாக புறப்பட்டாலும் அந்த கருவி பயன்படுத்தப்பட்டால் நல்லதுதானே தலைமையிலான புதிய கூட்டணி தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள் தான் தமிழரசு வந்து இந்த கூட்டணியில் இணைந்து தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும் என்று இதோடவிலும் இன்றைய மாநிலமான முடிவுகள் எடுக்கப்படுகிறது அவரே சொல்கிறார் தமிழரசு கட்சி தான் பிரதானமான கட்சி தமிழரசு கட்சி தான் பெரிய கட்சி என்று அவரே சொல்கிறார் அந்த பொறுப்பு எங்களுக்கு இருக்குன்னு தலைவர் பல துறைகளில் சொல்லியிருக்கிறார் நாங்கள் அந்த பொறுப்பை மீறி நடக்க மாட்டோம் தலைமை கட்சி பெரிய கட்சி என்ற ரீதியில் நாங்கள் சில முன்னெடுப்புகளை செய்வோம் அந்த நேரத்தில் அவர்கள் வந்து எங்களோட சேர்த்து கொள்ளலாம் அதற்கு தடை இல்லை மாகாணசபை இப்போ மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் அதான் நான் சொன்னேன் அந்த தனிநபர் சட்டமூலத்தை உடனடியாக நிறைவேற்றி மாநில தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அதனை நாங்கள் வலியுறுத்துவோம் எவ்வாறு போட்டிடுவோம் முதல் மாநகர தேர்தல் தேர்தல் வேறு எப்படி போட்டு நாங்கள் போட்டிவிடுவோம் நாங்கள் ஒரு கட்சி நாங்கள் அவர்களே அவர்களே சொல்கிற மாதிரி தனிப்பெரும் கட்சி தனியாக போட்டியிட்டு கூட்டாக போட்டியிட்டதை விட சிறப்பாக வெற்றிகளும் பெற்று பெ பெற்றுக்கிறோம் ஆனபடியாக நாங்கள் அதை எல்லாத்தையும் அனுசரித்து போட்டிடுவோம் யாரும் வந்து எங்களோடு சேர்ந்து கொள்ளுகிற போது ஒருவரை நாங்கள் நிராகரிக்க வேண்டியது இருக்காது நாங்கள் ஒற்றுமைக்காக இந்த கட்சி அனைவரை மறைவணைத்து செல்வதில் எந்த தயக்கமும் காட்டாது முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் போட்டியிட சந்தர்ப்பம் இருக்கின்றது என்றும் சமூக வலைதளங்களினுடைய கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது நீங்கள் மகாணசை போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா நான் கட்சியிட்ட கேட்பேன் அதை நான் பகிரகமாக சொல்லியிருக்கிறேன் நான் முன் வருவேன்னு சொல்லியிருக்கிறேன் நான் முன்வர சொன்னால் அதுதான் கட்சியில் தீர்மானம் இல்லை கட்சி தீர்மானிக்க வேணும் கட்சி அதை பற்றி ஒரு தீர்மானம் எடுக்கலை ஆனால் கட்சிகிட்ட நான் கேட்பேன் கட்சி அங்கீகரித்தால் நான் போட்டிடுவேன் கட்சி இல்லை இதை விட சிறப்பான இன்னொரு வேட்பாளர் இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் அது கட்சி தீர்மானம்தான் என்னுடைய தீர்மானமாக இருக்கும் அதில் எந்த எந்த காலத்துலேயும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய தீர்மானமாகவும் இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை ஆதரிக்கிறதாக கட்சி தீர்மானம் எடுத்தால் அந்த தீர்மானம்தான் அத்தனை கட்சி உறுப்பினர்களுடைய தீர்மானமாகவும் இருக்க வேண்டும் மாநகர சபை என் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் மாநகர சபைக்கு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் உடன் வழக்கு தொடர்வேன போலியிருந்தீர்கள் இதுவரை வழக்கு தொடர்பு யாராவது ஒருவர் முன்வர வழக்கு தொடர நான் சட்டத்திட்ட யாராவது ஒருவர் முன்வர யாராவது இந்த மாநகர சபை எல்லைக்குள்ள இருக்கிற வாக்காளர் ஒருவர் முன்வர்தான் நான் செய்வேன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்துக்குப் பின்னர் கூட்டத்தில் கலந்துரையாடிய விடயங்கள் தொடர்பாக கட்சியின் பொதுச்செயலாளர் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்